புணர்ச்சிப்பத்து. சுடர்பொற்குன்றை தோளாமுத்தை வாலா தொழும்புகந்து கடைபட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பிரமன்.
கடைபட்டின்னும் சாரமாட்டா தன்னை தந்த என்னாரமுதை புனைபட்டிருப்பது என்றிகொள்ளோ என் புல்லாமணியை உணர்ந்தே.
ஆற்றகில்லேன் அடியேன் அரசே அவனீதல தைம்புலனாய சேற்றில் அழுந்தா சிந்தை செய்து சிவன் எம்பெருமான் என்றேத்தி.
ஊற்று மணல் போல் நிக்கு நிக்கு புள்ளி உருகி ஊழமிட்டு போற்றி நின்றது என்றிகொள்ளோ என் புல்லாமணியை உணர்ந்தே.
நீண்ட மாலும் அயனும் வெறுவ நீண்ட நெருப்பை வெறுப்பிலேனை ஆண்டு கொண்ட என் ஆரமுதை அள்ளூர் உள்ள அடியார் முன்.
மீண்டும் தனையும் வாய் வீட்டலறி பிறையார் மலர் தூவி பூண்டு கிடப்பது என்றிகொள்ளோ என் புல்லாமணியை உணர்ந்தே.
அல்லி கமலத் அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் சொல்லிப் பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் இறந்த சுடரை.
மெல்லி கனியை தேனை பாலை நிறையன் அமுதை அமுதின் சுவையை புள்ளி புணர்வது என்றிகொள்ளோ என் புல்லாமணியை உணர்ந்தே.
திகழ திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகலப் பரந்தும் காண மாட்டா அம்மா இம்மா நிலமுழுதும்.
நிகழ பணி கொண்டென்னையா கொண்டு ஆ ஆ என்ற நீர்மையெல்லாம் புகழ பெறுவது என்றிகொள்ளோ என் உள்ளாமணியை உணர்ந்தே.
பரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியே அருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமாலுற்றேன் என்றென்று.
சுரிந்த கண்ணீர் சுரிய உள்நீர் உருவம் சிலிப்ப உகந்தன்பாய் புரிந்து நிற்பது என்றிகொள்ளோ என் உள்ளாமணியை உணர்ந்தே.
இணைய பிறர் அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனையொப்பார் இல்லா தனியை நோக்கி தழைத்து தழைத்த கண்டம்.
கணைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கடிமலரால் புனைய பெறுவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை உணர்ந்தே.
புனைய பெறுவது என்று கொலோ. நெக்கு நெக்குள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுதும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானாவிதத்தால் கூத்தும் நவிற்றி.
சிக்கற் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலி சிலித்து உக்கு நிற்பது என்று கொல்லோ என் உள்ளாமணியை உணர்ந்தே.
என்று கொலோ மணியை உணர்ந்தே. தாதாய் மூவேழ் உலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட பேதாய் பிறவி பிணிக்கோர் மருந்தே பெருந்தேன் பில்க எப்போதும்.
ஏதாமணியே என்றென்று இரவும் பகலும் எழிலார் பாத ஓதாய் நனைவது என்று கொல்லோ என் புல்லாமணியை உணர்ந்தே.
காப்பாய் படைப்பாய் கரப்பாய் விண்ணும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட.
பார்ப்பானேயம் பரமாயென்று பாடி பாடி பணிந்து பாத பூப்போதனைவது என்று கொல்லோ என் புல்லாமணியை உணர்ந்தே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் மலைமகள் அம்மையுடனவர் அருள்மிகு திருப்பூவளப்பெருமான் திருவடிகள்.